அனைவருக்கும் வணக்கம். குழந்தை பிறப்பில் தடை, அதாவது திருமணமாகி ஓர் இரண்டு ஆண்டுகளில் குழந்தை பிறப்பு இல்லை என்றால் இதற்கான காரணத்திற்காக மருத்துவர்களை நாடுவார்கள். அவங்க முத முத வர்றது ஜோசிகார்ட்ட தான் வருவாங்க, குழந்தை பிறப்பிற்கு ஏன் தடை என்று. இப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் உயிரணுக்கள் குறைவாக இருந்தால், அதாவது கவுண்ட்டு கம்மியாக இருந்தால், பூச நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் வரும் நாளில், பூசம் ரேவதி நட்சத்திரம் வரும் நாளில் உங்கள் ஊரில் உள்ள முருகருக்கு நெய் தீபங்கள் ஏற்றி, அதாவது பதினோரு நெய் தீபம் ஏற்றி பதினோரு முறை சுற்றி வந்தால் தடைகள் விலகும். அடுத்தது விசாக நட்சத்திரமும் திங்கட்கிழமையும் இணைந்து வரும் நாளில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் உங்கள் ஊரில் உள்ள முருகர் கோவிலில் நெய் தீபங்கள் ஏற்றி முருகரை பதினோரு முறை சுற்றி வந்து வழிபட குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைக்கும். பொதுவாக குழந்தை பிறப்பில் தடை இருப்பவர்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதால் இவர்களுக்கும் புத்திரபாகியம் உடனடியாக கிடைக்கும். இந்த குழந்தை பிறப்பிற்கு தடை நிவர்த்தி செய்யக்கூடிய கோயில்களில் முக்கியமானது திருச்செந்தூர் முருகர். இந்த திருச்செந்தூர் முருகர் கோவிலில் பௌர்ணமி நாளில் அதிகாலையில் கடலில் நீராடி முருகப்பெருமானை வழிபடுவதும் இந்த புத்திரபாகியத்தை நிச்சயமாக நீக்கி உடனடியாக பலன் தரும். குழந்தை பிறப்பில் தடை இருப்பவர்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் சுக்கிரன் ஹோரையில் உங்கள் ஊரில் உள்ள நவகிரகங்களுக்கு, அதாவது குறிப்பாக செவ்வாய் பகவானுக்கு வாரம் ஒன்று, முதல் வாரம் ஒன்று, இரண்டாவது வாரம் ரெண்டு, மூன்றாவது வாரம் மூன்று, இப்படி தொடர்ந்து பதினாறு வாரங்கள் பதினாறு தீபங்கள் ஏற்றி, நெய் தீபம் ஏற்றி அதில் கல்கண்டு பொடி பண்ணி போட்டு நெய்யோடு கலந்து தீபம் ஏற்றணும். ஏறுமுகத்தில் ஏற்றணும். முதல் வாரம் ஒன்று, ரெண்டாவது வாரம் ரெண்டு, மூணாவது வாரம் மூணு, நாலாவது வாரம் நாலு, அஞ்சாவது வாரம் அஞ்சு, ஆறாவது வாரம் ஆறு, அப்படி தொடர்ந்து பதினாறு வாரங்கள் ஏற்றி பதினாறாவது வாரத்தில் நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் வஸ்திரம் சாற்றி யார் குழந்தையிலையோ அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிங்கன்னா உடனடியாக புத்திரபாக்கியம் கிடைக்கும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறோன்னா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உறவினர்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.